தமிழகத்தின் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள ஆறு பகுப்பாய்வு ஆய்வகங்களில் காலாவதியான உணவு மாதிரிகளை பகுப்பாய்வு செய்து தவறான அறிக்கை தருகின்றனர். இது குறித்து மத்திய உணவு பாதுகாப்புத்துறை கடிதம் அனுப்பியும் தமிழக அரசு பதிலளிக்கவில்லை என்று மதுரை எண்ணெய் மற்றும் எண்ணெய் வித்துக்கள் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் அரசு நேரடி கொள்முதல் நிலையங்களில் விற்கப்படும் நெல் மூட்டைகளுக்கு பணம் இருபது நாட்களாகியும் வரவாகாததால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த மாவட்டத்தில் ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ஹெக்டேரில் நெல் சாகுபடி செய்யப்படுகிறது. தற்போது அறுவடை பணிகள் நடைபெறுகிறது. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் சார்பில் நாற்பத்தி ஓரு இடங்களில் நேரடி கொள்முதல் மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கொள்முதல் நிலையங்களில் விவசாயிகள் நெல் கொண்டு வருவது அதிகரித்துள்ள நிலையில் அதற்குரிய பணத்தை வங்கிக் கணக்கில் வரவு வைப்பது தாமதமாகிறது. சிறுமலை கோட்டையில் உள்ள அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் நானூற்று பதினைந்து நெல் மூட்டைகளை பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி விற்றதாகவும் நான்கு லட்சத்து ஆறாயிரம் ரூபாய் தர வேண்டும். இதுவரை எனது வங்கிக் கணக்கில் எந்த பணமும் வரவு வைக்கவில்லை. கேட்டால் இன்று நாளை என இழுத்தடிக்கின்றனர் என்று விவசாயி ஒருவர் வேதனை தெரிவித்துள்ளார். மதுரை கன்னியாகுமரி இரட்டை ரயில் பாதை பணிகள் முடிந்துள்ள நிலையில் கூடுதல் ரயில் சேவை துவங்காதது பயணியரிடம் ஏமாற்றத்தை கொடுத்துள்ளதாக கூறியுள்ளனர். தமிழகத்தின் கனவு திட்டமான சென்னை எழும்பூர் கன்னியாகுமரி இரட்டை ரயில் பாதை திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டில் துவங்கி இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் மதுரை வரை முடிக்கப்பட்டு ரயில் சேவையும் துவங்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், கன்னியாகுமரி இடையே மின்மயமாக்கலுடன் இரட்டை பாதை அமைக்கும் பணிகளை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முடிக்க தெற்கு ரயில்வே திட்டமிட்டது. கொரோனா பாதிப்பு, நிதி நெருக்கடி, நிலம் கையகப்படுத்துவதில் தாமதம் என பல்வேறு காரணங்களால் தாமதம் ஏற்பட்டது. இதையடுத்து பணிகள் துவங்கி முழு வீச்சில் நடந்ததால் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதத்தில் பணிகள் முடிக்கப்பட்டன. இருப்பினும் இந்த வழித்தடத்தில் கூடுதல் ரயில்கள் இயக்கப்படாதது பயணியரிடம் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளனர். புதுக்கோட்டை திருவப்பூர் முத்துமாரியம்மன் கோவில் மாசி திருவிழாவை ஒட்டி மார்ச் பத்தாம் தேதி திங்கட்கிழமை மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு உள்ளூர் விடுமுறை வழங்கி மாவட்ட ஆட்சியர் மு அருணா அறிவித்துள்ளார். இதற்கான மாற்று வேலை நாளாக மார்ச் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை அரசு அலுவலகங்கள் செயல்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே தாய் மகள் கொலை வழக்கில் ட்ரோன் கேமரா உதவியுடன் தேடப்பட்டு வந்த குற்றவாளியை துப்பாக்கியால் சுட்டு காவல்துறையினர் பிடித்துள்ளனர். எட்டயபுரம் மேலநம்பிபுரத்தைச் சேர்ந்த சீதாலட்சுமி, அவரது மகள் ராமஜெயந்தி ஆகியோரை மர்ம நபர்கள் கடந்த மூன்றாம் தேதி கொலை செய்து நகைகளை கொள்ளையடித்துச் சென்றனர். எட்டயபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த வழக்கில் அதே ஊரைச் சேர்ந்த முகேஷ் கண்ணன், தாப்பாத்தி கிராமம் வேல்முருகன் உள்ளிட்டோருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது.
இந்த இரண்டு பேரையும் போலீசார் சுற்றி வளைத்த போது தப்பியோடியதில் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு மருத்துவமனையில் பாதுகாப்புடன் சிகிச்சைக்கு வைக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. போக்குவரத்து ஊழியர்களுக்கான ஊதிய ஒப்பந்தம் குறித்த இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை இம்மாத இறுதிக்குள் நடைபெற வாய்ப்புள்ளதாக போக்குவரத்து கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தொகுதி மறுசீரமைப்பால் தமிழகத்திற்கு பிரதிநிதித்துவம் குறையாது என்று தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களில் கம்பர் ஆய்வு இருக்கை அமைக்க வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வேண்டுகோள் விடுத்துள்ளார். தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் பாடத்திட்ட ஆய்வுக் குழுவை மாற்றி அமைக்கவும், இதற்காக அனைத்து மருத்துவக் கல்லூரிகள் முதல்வர்கள், துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்களின் விவரங்கள் கோரப்பட்டுள்ளதாகவும் பல்கலைக்கழகம் சார்பில் கல்லூரிகளுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே இன்று நண்பகல் பனிரெண்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை இயக்கப்படும் மின்சார ரயில்கள் இன்றும் நாளையும் முழுவதுமாக ரத்து செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக சென்னை, திருச்சி, கோவை, நெல்லை உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் பொதுக்கூட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தமிழக பாஜக தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். தனியார் மருத்துவமனைகளில் நோயாளிகள் சுரண்டப்படுவதை தடுக்க கொள்கை முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று மாநில அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. பீகாரில் பாட்னா பல்கலைக்கழக வளாகத்தில் பொருளாதாரத்துறை பகுதியில் நூலகத்திற்கு வெளியே திடீரென குண்டுவெடிப்பு ஏற்பட்டது. இதனை பார்த்ததும் அந்த பகுதியில் இருந்த மாணவர்கள் அலறி அடித்தபடி தப்பியோடினர். இதில் பக்கத்தில் நின்றிருந்த சொகுசு காரின் ஜன்னல் கண்ணாடிகள் உடைந்து நொறுங்கின. நூலகத்தின் ஜன்னல் கண்ணாடிகளும் நொறுங்கி விழுந்தன. பிரிட்டனுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் மீது காலிஸ்தான் ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்த முயற்சி செய்துள்ளனர். மேலும் இந்திய தேசிய கொடியை அமைச்சர் முன்னிலையில் கிழித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. பிரிட்டன், அயர்லாந்து ஆகிய நாடுகளுக்கு அமைச்சர் ஜெய்சங்கர் ஆறு நாட்கள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார். அரசு ஒப்பந்தங்களில் இஸ்லாமியர்களுக்கு நான்கு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க கர்நாடக அரசு முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.